அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 16/11/2024 கார்த்திகை மாதத்தின் முதல் நாள், கார்த்திகை நட்சத்திரம். அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, அதிகாலை 3:42 வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கு. இந்த நாள்ல காலை எழுந்ததும் முதல்ல நீங்க செய்ய வேண்டிய சூட்சும பரிகாரம். கார்த்திகை மாதம் என்பது சிவ வழிபாட்டிற்கும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் ஐயப்பன் வழிபாட்டிற்கும் மிக மிக உகந்த மாதம். இந்த மாதத்துல செய்ய வேண்டிய ஒவ்வொரு சூட்சும விஷயங்களை பத்தியும் நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்யறேன். அதுல இப்ப நான் சொல்லக்கூடிய முதல் சூட்சும பரிகாரத்துக்கு தேவையான பொருள் சந்தனம். இந்த மூன்று தெய்வங்களுக்குமே அபிஷேகத்துக்கு ரொம்ப பிடித்த பொருள் இந்த சந்தனம். இந்த சந்தனத்தை வச்சு உங்க வீட்டு நிலைவாசல்ல இப்ப நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டியிருக்கேன் பாருங்க, சிவ ஓம் அப்படின்னு எழுதணும். சந்தனத்தை பன்னீரில் குழைத்து உங்கள் மோதிர விரலால் சந்தனத்தை தொட்டு சிவ ஓம் அப்படின்னு எழுதுங்க. நான் உங்களுக்கு எழுதி காட்டுறதுக்காக கதவுடைய பின்பகுதியில் எழுதி காட்டியிருக்கேன். நீங்க கதவுடைய முன்பகுதியில, அதாவது வெளியில இருந்து கதவை திறக்கிறதுக்கு வீட்டுடைய முன்பகுதி கதவு இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல எந்த இடத்துல உங்களால எழுத முடியுமோ அந்த இடத்துல எழுதுங்க. சிவ ஓம் அப்படின்னு சந்தனத்துல எழுதணும். இந்த பரிகாரத்தால பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல இறையருள் அதிகமாகும், நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகமாகும். ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சம பரிகாரம் தான் இது. இதை செய்யறதுனால பாத்தீங்கன்னா கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கும், தொழில்ல முன்னேற்றம் உண்டாகும், ஆரோக்கியத்துல அடிக்கடி மருத்துவ செலவு ஏற்படுறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை செஞ்சிருங்க, ஆரோக்கியம் மேம்படும். இந்த கார்த்திகை மாதத்தில் தொடர்ந்து ஒவ்வொரு வழிபாடுகளையும் நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.